ஆத்மதத்வாய ஸ்வதா வித்யாதத்வாய ஸ்வதா சிவதத்வாய ஸ்வதா சர்வதத்வாய ஸ்வதா. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ உர்வார்ஹமீ பவந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் ध्रुवं राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्द इन्द्रजाग्निच रासन्दा रयदां ध्रुवो। ஓம் படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பரு பகைமருதமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடர் கொண்டு தோள் மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராயி 16 உலகம் நடுங்கிடவே. நடுங்காவகை அன்பரு நெஞ்சினில் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டு பார கொங்கையின் மீதே இரத்த திலகமிடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வருத்தி பகை தீர் என்னோடு அறியாமல் முன் வானவர்க்கா சிரித்து புறம் எரித்தோன் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்தி பொதுக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. வந்தே வராகவக்திராம் வரமணிமகுடாம் வித்ருமஸ்ரோத்ரபூஜாம் ஹராகிரைவேய துங்கஸ்தனவர்ணமிதாம் பீஜஹஸ்தே கவஸ்திராம் தேவீம் தக்ஷோர்த்தஹஸ்தே கலமுசலவரம் லாங்கலம் வாகபாலோ பாவாப்யாம் தாரயந்தியும் குவளைகளிதாம் ஷ்யாமளாம் சுப்ரசன்னா லகுவாராதீம்பிகாதி நமோ நமஹ.
ரெண்டு கையில் அக்ஷதையை பிரித்து எடுத்துக்கோங்க. விநாயகரை நினச்சி 5 கொட்டு கொட்டிக்கோங்க. சுக்லாம்பரதரம் விட்டும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஜேத் சர்வ விக்னோபசாந்தயே. ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்பா அம்மா முன்னோர்கள் எல்லாத்தையும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாஹர்த்தா விபசம்பிருப்தோ வாஹர்த்தா பிரதிவர்த்தயே ஜெகதப்பிதாரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஸ்ரீ பார்வதி அம்பிகா பரமேஸ்வராப்யா நமஹ. மாதா பிதா தேவதாப்யோ நமஹ. தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமில்லா இன்பம் நமக்கு ஆவானும் எந்தன் உயிர்தான் ஆகுவானும் சரண் ஆகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. குருவை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. ஓம் தவளருதிரஹாத்ரம் சர்வயஜோபவீதோ அனல சகிதஹஸ்தோ அக்ஷயமாலாபிராமோ ஸ்புரிதகனகவீணா குஞ்சிதோ பாலநேத்ரோ கிரிவர சிகரஸ்தோ தட்சிணா மூர்த்திமீடே தபஸ்வேதாபிதானாஞ்ச ஜானாகபபிதாதினே கைவல்ய கல்பதரவே கல்யாணகுரவே நமஹ. தெளிவு குருவின் திருமேனி காண்கள், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இஷ்டதேவதாபியோ நமஹ. இஷ்டதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. சோன பிரபோ சோம கலாவதம் சோ பாணிஸ்புரத பஞ்சசரக்ஷிதாபோ பிராணப்பிரியோ நௌமி பினாகபானே கோணத்ரயஸ்தோ குலதெய்வதம் நமா. இஷ்டதேவதா குலதெய்வ தேவதா பாரம்பரிய தேவதா குடும்ப தேவதா கிராம தேவதா சர்வதேவதாபியோ நமஹ. லகுவாராஹி அம்பிகாயி நமோ நமஹ. சர்வேப்யோ பிராமணேப்யோ நமஹ. எல்லா அக்ஷதையும் வலது கைக்கு மாற்றிக்கோங்கோ. வலது கையை மூடிக்கோங்கோ. வலது தொடையில் இடது கையை அப்படி கீழே வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இடது கையை அப்படி கீழே வச்சு வச்சுக்கோங்க. இல்லை கை இப்படி நான் வச்சுருக்க மாட்டேன், இப்படி திருப்பிக்கோங்க. மானசம் மானசம் வாசிகம் பாவம் கர்மண சமவார்ஜிதம் ஸ்ரீ சிவஸ்மரணேனேவ யுகோகதின சசம்சயா திதி தம்புத்ததாவாரः நக்ஷத்திர சம்புரேவ ச யோகச்சகரணம் சைவ சர்வம் சிவமயம் ஜகத். ஓம் மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி ஆக்ஞேயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாபியாம் சிவாபியாம் சிவசம்போ ஆக்ஞா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணாः துதிய பரார்த்த ஸ்வேத வராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதீதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன வியாபகாரியே பிரபவாதி சஷ்ட்யாः சம்வத்சராணாம் இதானிம் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருட நாம சம்வத்சரே உத்தராயணே புண்ணிய காலே சாயுந்தினே மீனமாசே கிருஷ்ணபக்ஷே மங்கள பஞ்சம்யாம் சுபதிதோ உபரி அஸ்மின் சௌமிய வாசர சம்யுக்தாயா நக்ஷத்ரே சம்யுக்தாயா விசாகா நக்ஷத்ரே சம்யுக்தாயா உபரி அனுராதா நக்ஷத்ரே சம்யுக்தாயா வாசராः வாசரஸ்து சுபயோக சுபகரண சுபலக்ன சுபதின அகார உகார மகார ஓம்கார பிரணவாஹார ஸ்வரூபஹஸ்ய சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுக்கிரக பஞ்சகிருத நிவேவனஸ்ய அஸ்மின் ஜுவாலாகலாப சம்லீட திரிபுவன கோலாகல காலாகல கரளபூசணஸ்ய சைலாதி கிருத நிவேவனஸ்ய திரயக்ஷ மதுர வாக்கும்பஸ்ய சுத்த சைதன்யகாரஸ்ய ருத்ராட்ச ருதிரதோ ஸ்தம்பஸ்ய முக்தலாவண்யதாரஸ்ய சுத்த சைதன்யகாரஸ்ய பிணதாத்ரி ஹரஸ்ய பிரணவார்த்தசாரஸ்ய நாயக விநாயக த்யா ஆபரண சகிதஸ்ய ஸ்வசவ்ய பாக சந்நிகித துகிநகரி தனயா பாதித சாவிலாச கடாட்ச வீக்ஷண சீன நந்தஸ்ய திரயக்ஷஸ்ய அகிலதாரஸ்ய அகிலகரண்யஸ்ய அகிலவரேண்யஸ்ய அகிலசரண்யஸ்ய ஆதி மந்தியாந்திரகதஸ்ய அப்ரமேய சுசாங்க பாகஸ்ய பகவதா ஜகத்மாதே ஜெகதீஸ்வர்யாயாः ஜெகதம்பியாயாः ஜெகஜனன்யாயாः சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயாः வீணாவானு விதிக்ஷிண்யாயாः சகாய பரமேஸ்வர்யாயாः அஸ்மின் மகாலலிதா மகாதிரிபுரசுந்தரி மகாபட்டாரிகாயாः ஆக்ஞா சக்ரேஸ்வரி சொரூபிண்யாயாः மகாசேனாதிபதி நாம அலங்கிருதாயா மகாவாராஹி அம்பிகாயாः நாம அலங்கிருதாயா உன்மத்த பைரவி நாம அலங்கிருத லகுவாராஹி அம்பிகாயாः ஆலயஸ்ய விசேஷ மங்கள பஞ்சம்யாம் ஸ்தவன ஹவன அனந்தர ஜபஹோம ஆரம்பஸ்ய ஆலய மகாபக்தஜனானாம் ஆலய பரிபாலன பக்தானாம் மனோவாஞ்சித பக்தானாம் தன உபகாரிணாம் தானிய உபகாரிணாம் கைபூஜா கைங்கரிய உபகாரிணாம் சரீர சாரீர கைங்கரிய பக்தானாம் கிராம வசதாம் கிராம சேமார்த்தம் நகர சேமார்த்தம் லோகசேமார்த்தம் ஆவயோக சக குடும்பானாம் அஸ்மின் மகா பஞ்சம்யாம் ஜப ஹவன அனந்தர பூஜாயாம் ஜபஹோம ஆரம்பஸ்யா பூஜா உபய கைங்கரிய உபகாரிணாம்.